கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ரோமர் 11ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள், அதாவது விழுந்து போன இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த இடத்தில் புற ஜாதியாராகிய நம்மை ஆண்டவர் கொண்டு போய் வைத்திருக்கிறார் என்பதாகவும், நாம் ஒருவேளை விழுந்து போனால் நம்மை அந்த இடத்திலிருந்து எடுத்துவிட்டு மீண்டும் அவர்களுக்கே அவர் இடம் கொடுக்க கூடும் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் நாம் தியானிக்க போகிற காரியம் என்னவென்றால், அன்றைக்கு அந்த ஜனங்கள் விழுந்து போவதற்கான மூன்று காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கனநித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறது என்று. எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, தேவன் அவர்களுக்கு இப்படி கொடுப்பதற்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் கடினப்பட்டு கொண்டே இருந்தார்களாம். ஆண்டவர் சொல்ல சொல்ல கேட்காமல் அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதனுடைய விளைவு ஆண்டவர் இந்த மூன்று காரியத்திற்கு ஒப்பு கொடுத்தார். கனநித்திரையின் ஆவி, காணாதிருக்கிற கண், கேளாதிருக்கிற காது. இதை தேவன் அவர்களுக்கு கொடுத்த பின்பு என்ன நடக்கிறது என்றால், அவர்கள் நல்ல ஒலிவ மரமாகிய அவர்கள் வெட்டப்படுகிறார்கள். அந்த இடத்திலே புறஜாதியாராகிய நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அத்தோடு நின்று விடாமல் விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார் என்று. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்படி ஆண்டவர் நமக்கு தயவாய் காண்பித்து நாம் இருக்க வேண்டிய இடத்தில் அல்ல, யாரோ ஒருவர் இருந்த இடத்தில் அவர்கள் விழுந்து போனதின் காரணமாக நம்மேல் வைத்த தயவினால் ஆண்டவர் நம்மை கொண்டு வந்து வைத்திருக்கிறாரே. இதில் நம்மில் எத்தனை பேர் அதற்கு உண்மையாய் இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாதபடிக்கு பாருங்கள். கனநித்திரையின் ஆவி எனக்கு வந்துவிடக் கூடாது ஆண்டவரே என்று செபியுங்கள். கண்கள் இருந்தும் காணாதிருக்கிற இந்த கண்கள் எங்களுக்கு வேண்டாம் என்று செபியுங்கள். கேளாதிருக்கிற காது வேண்டாம் என்று செபியுங்கள். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கனநித்திரையின் ஆவி நமக்குள் வரும் என்றாலே நாம் ஜெபிக்க முடியாமல் போய்விடும். நம் ஆண்டவரோடு உள்ள ஐக்கியத்தில் விரிசல் ஏற்பட்டுவிடும். காணாதிருக்கிற கண்கள், அதாவது ஆண்டவர் எவ்வளவு நன்மை செய்தும் அதை காணாமல் செய்யாதிருக்கிற காரியங்களை நினைத்து புலம்புகிற முறுமுறுக்கிற இந்த குணாதிசயம் நமக்கு வந்துவிடவே கூடாது. கடைசியாக கேளாதிருக்கிற காதுகள் வேண்டாம் என்று செபியுங்கள். ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொல்லுவீர் என்றால் அதை கேட்டு உடனே கீழ்ப்படுகிற அந்த இருதயத்தையும் காதையும் எனக்கு தாரும் என்று செபியுங்கள். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இதுவரை ஒருவேளை நாம் இருதயத்தை கடினப்படுத்தி இருக்கலாம். இனியாவது ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், கடினப்படுத்தாதபடிக்கு இருக்க எனக்கு உதவி செய்யும். இந்த கனநித்திரையின் ஆவியோ, காணாத கண்களோ, கேளாத காதுகளோ எனக்கு வேண்டவே வேண்டாம். உணர்வுள்ள ஆவியை எனக்கு தாரும். அது மாத்திரம் அல்ல, நீர் என்மேல் காட்டின தயவின் காரணமாக என்னை வைத்திருக்கிற இடத்தை நான் இழந்து போகாதபடிக்கு இருக்க, அந்த இடத்தின் மேன்மையை அறிந்து நடக்க எனக்கு உதவி செய்யும் என்று செபியுங்கள். நிச்சயம் நாம் ஆண்டவர் நமக்கு தந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.